ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஹச் ஒரு நிமிஷம் இருங்க. இன்னைக்கு என்ன டிப்ஸ் உங்கள்கிட்ட சொல்ல போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஹச் எப்பா இந்த அடுக்கு தும்மல் விடவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே சூப்பரான ஒரு டிப்ஸ் கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. கண்டங்கத்திரி லேகியம். இந்த லேகியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காயங்கருப்பட்டி மாதிரி இருக்குங்க. அந்த லேகியத்தில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா, கண்டங்கத்திரிக்காய் ப்ளஸ் வந்து உங்களுக்கு சுக்கு, திப்பிலி, அதிமதுரம், அப்புறம் சித்திரத்தன், நிறைய பொருள் போட்டு, அதாவது சளி பிடிக்கிற தன்மையை வந்து குறைக்கக்கூடிய நிறைய பொருட்கள் போட்டு இந்த லேகியத்தை சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது. இதை காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வந்து ஒரு உருண்டையாக உருட்டி காலையில் சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சுங்க. நைட்டு தூங்க போகும்போது ஒரு உருண்டை சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சிருங்க. இது என்ன மாதிரி பலன் கொடுக்குன்னா, இந்த அடுக்கு தும்மல், சைனஸ், மூக்கில் நீர் ஒழுகுதல், காலைல எழுந்தோடனே தலையெல்லாம் சுற்றுறது, கண்ணில் வந்து அப்படியே நீர் வெளியே தள்ளிக்கிட்டு நிற்கும், அவங்களுக்கு எல்லாமே இந்த கண்டங்கத்திரி சாப்பிட்டீங்கன்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து சீக்கிரம் சரியாயிடலாம். அந்த அலர்ஜி எல்லாமே போயிடும். இது நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் வீடியோ போடுங்க. நன்றி, வணக்கம்.